நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ் மேலே ஒரு சைடு வந்து தார் ரோடு பேஸுங்க, ஒரு சைடு வந்து மண் road base. So double side road base மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்குங்க. யார் பார்த்தாலும் வந்து இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. லேண்டை பார்த்த உடனே வந்து பேசலான்னு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அவ்வளோ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லேண்டில் இருக்குது உங்களுக்கு. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிணத்துக்கடவு அதே மாதிரி உங்களுக்கு Pollachi to Coimbatore main highway ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் வெரி நியராக வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த அளவுக்கு பக்கமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த லேண்டுமே நீங்கள் பார்க்கவே முடியாது. ரொம்ப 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 பக்கமாக இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோமுங்க. நமக்கு தேவையான ஒரு ப்ராப்பர்ட்டியில் வந்து ஒரு சின்ன அடக்கமான 1 ஏக்கர் 20 சென்ட் ப்ராப்பர்ட்டியில் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் 20 சென்ட் டோட்டலாக இருக்குது. தனி வீடு வந்து உங்களுக்கு இது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த வீடு நம்மளுக்கு சொந்தம். வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நீட்டாக வந்து ஒரு பண்ணை வீடு, அழகான பண்ணை வீடு வந்து தேவைப்படுது. ஒரு ஓல்டு டைப் வீடு தேவைப்படுது இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரியும் வச்சுக்கலாம். நீங்கள் வீக்கெண்டு வர்ற மாதிரி இருந்தால் தங்குறதுக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா, கேரளா மலை வந்து பெய்யக்கூடிய நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாலேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. நீங்கள் வாட்டர் சோர்ஸ் பற்றி இந்த ஏரியாவில் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து எல்லா மரங்களுக்குமே தண்ணீர் பாயுது. தனி காம்பவுண்டு, தனி கேட்டோடு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு பாருங்கள். கேட்டோடு அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் வந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் லேண்ட் ஓனர் கொஞ்சம் வெளியே போயிட்டார். அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ண டைம் இல்லாத காரணத்தினால வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம வெளியிலிருந்தே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியாச்சுங்க. அளவான வயசு நாட்டு மரங்களோடு இருக்குது உங்களுக்கு. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து எந்த மைனஸும் இல்லை. வீடியோ பார்த்த உடனே நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுற மாதிரி வாங்க. நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணாலும் கண்டிப்பாக காடு பிடிக்கும், உடனே பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப அருமையான லொக்கேஷனுங்க. மெயின் ஹைவே ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் எங்கெங்கே லேண்ட் இருக்குது. லேண்ட் அதிகபட்சமாக எங்கேயுமே 1 கிலோமீட்டர் சொல்லி வச்ச மாதிரி எங்கேயுமே கிடையாது. இது Pollachi to Coimbatore main highway road மேலேயே இருக்குது. ஏரியா வந்து கிணத்துக்கடவு ஏரியானாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோயம்புத்தூர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 20-25 நிமிஷத்தில் வந்து நம்ம காட்டுக்கு வந்துடலாமுங்க. ஸோ அந்தளவுக்கு பக்கமாக சூப்பர் பக்காவான லேண்டை வந்து நம்ம உங்களுக்கு ஓம் சாய் உங்களுக்கு கொடுத்துருக்குது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்டை டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்காக நம்ம ஓம் சாய் ஸ்க்ரீன் நம்ம நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். சாய் ரமேஷ் என்னுடைய நம்பரே தானுங்க. அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி கிளியராக கேட்டுக்கலாம். வேறு ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் நேரில் வந்து பாருங்கள். சேம் வந்து வேறு ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு சேலுக்கு பண்ணணும், சேல் பண்ணுறதுக்கு இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள்.